தலைவனை மாத்தாட்டி சத்தியமா நமக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிரும்டா அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. காரணம், நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, என்னை உட்கார வச்சு பேசுங்க, என்னை விட்டுட்டு போய் பேசுங்க, ஆனா என்னை பத்தி தானடா நீங்க பேசணும் அப்படின்னு பாசிட்டிவோட உச்சத்திலே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நடந்து போறாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா இந்த பக்கம் பயங்கரமா ஒரு விஷயம் நடந்திருக்கு, 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். ஆனா தலைவன் ஜெலன்ஸ்கியோட பர்ஃபார்மன்ஸை அதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நேற்று தான் பதிவு பண்ணார். என்ன அப்படின்னா, லேண்டெல்லாம் கொடுக்க தயார்ப்பா, ஆனால் ஒரு பாதுகாப்பு வேணும், அந்த பாதுகாப்பு குழுவில் அமெரிக்கா வேணும். அமெரிக்கா என்ன செக்யூரிட்டி சர்வீஸாக நடத்துது? அவனுங்க அங்கே உள்ள கனிம வளத்துக்காக ஆட்களை அனுப்பி அந்த நாட்டை சூறையாடி அப்புறம் வளங்களை அள்ளிட்டு போயிட்டு அப்புறம் ஓ நாட்டை நீ பாதுகாக்காம ஊரில் உள்ள நான் வந்து பாதுகாப்பேன் அப்படின்னு அம்போன்னு விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. சமீபத்தில் உதாரணம் ஆப்கானிஸ்தான். சும்மாவா வந்தாங்க? அடா ஓ நாட்டை நீயே பாதுகாக்காட்டி அப்படின்னு திட்டிப்புட்டு தான் வந்தாங்க. இந்த வேலையை தான் அவனுங்க காலங்காலமாக பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு ஆஃபரை கேட்டார், போயா லூசு அப்படிங்கிற மாதிரி உலகம் பார்த்துச்சு. ஆனால் இப்போ விடிஞ்சு எந்திரிச்சோன்னே மனசு மாத்திக்கிட்டாரு. என்ன அப்படின்னா, நாங்களும் நிலத்தை விட்டு தரோம், நீங்களும் நிலத்தை விட்டு கொடுங்க அப்படின்ட்டாரு. என்னடா இது, இவரும் விட்டு தராரு ரஷ்யாவும் விட்டு தரணும்னா புரியலையே அப்படின்னு கேட்டோம்னா, ரஷ்யா தானே உக்ரைன் நிலத்தை எல்லாம் கைக்குள்ள வச்சிருக்கு அப்படின்னா, ரஷ்யாவுக்குள்ள கிரஸ் பிராந்தியத்துக்குள்ள நாங்களும் நிலங்கள் கையில வச்சிருக்கோம்ல அப்படின்னு குண்டை தூக்கி போட்டாரு. அட்ட பாவி மனுஷா, உள்ள போறேன்னு போய் தொலைச்சிங்க. அங்கிருந்து அடிச்சு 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 வெளியில பத்தி விட்டாங்க. அந்த எல்லை பார்டர் கிட்ட நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது உண்மை. ஆனா அந்த பிராந்தியத்தை இவர்கள் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கார்களா? கிடையாது. சரி, பிராந்தியத்துல 50% கிடையாது, ஒரு 25% கிடையாது, சரி போய் தொலை 5% கிடையாது. அந்த லைனை பிரேக் பண்ணி போற அளவுல ஸ்ட்ரென்த் அங்க வச்சுக்கிட்டு உட்கார்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவுதான் அங்க நடக்குது. அதுக்காக அந்த பிராந்தியமே எங்க கையில இருக்கு, நாங்க அங்க இருந்து வெளியேறிடுறோம், உக்ரைனுக்குள்ள இருக்கிற 4 பிராந்தியத்துல இருந்து நீ வெளியேறு, கிரிமியா வேண்டாம், கிரிமியாவை விட்டுருவோம், அதை பத்தி பேசவே வேண்டாம், அதாவது விட்டு தரோம்னு கூட சொல்ல, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம் அப்படின்ட்டு இருக்காரு. இவ்வளவு இவர் பேசுற அளவுக்கு அங்க நிலைமை இல்லை, அங்க நிலைமை கைமீறி போய்கிட்டு இருக்கு. ரஷ்யாவை பொறுத்தவரை இவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்ல, அதுக்காக கிரெம்ளின் சொல்லிருச்சு, அதாவது தம்பி கெர்ஸ் பிராந்தியத்துல இருந்து நீங்க ஆட்களை கூட்டிட்டு போனா போய்க்கங்க, அதுல ஒரு சின்ன திருத்தம், அதுக்கு எல்லைகள்ல நிக்கிறாங்க உங்க ஆட்கள், அந்த கிரஸ் பிராந்திய எல்லைகள்ல இருந்து உக்ரைன் வீரர்களை கூட்டிட்டு போனா போய்க்க, அது உன் இஷ்டம். எங்களை பொறுத்தவரை ஒண்ணு கொன்னு புதைச்சிருவோம் அதே இடத்துல, அப்படி இல்லாட்டி சமகாலத்துல அடிமைகளா அவனுங்களை வெளியில வித்துருவோம் பாத்துக்க அப்படின்ட்டார்கள். எங்க வடகொரியாவுக்கு வித்துருவார்களோ? வித்தாலும் வித்துருவார்கள். செம்ம கோபமா ரஷ்யர்கள் ஆயிட்டார்கள்.
அதனால ஒரே அடியா முடிச்சு விட்டுருவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி இவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் ஸ்டேட்மெண்ட்டுன்னு விட்டுறது மட்டும் கிடையாது, அங்கே இனிமே ஒருத்தனையும் கைதிகளா எடுக்காத அப்படின்ட்டார்கள். அப்ப கொன்னு புதை அப்படிங்கிற மூடுக்கு வந்துட்டார்கள். இப்படி கொன்னு புதைச்சிக்கிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தை முடிஞ்ச சமாதானம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா இவனுங்களை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணி அடிமைகளா வித்துருவோம், அது இந்த அக்ரிமெண்ட்டை அதை கண்ட்ரோல் பண்ணாது அப்படிங்கிறத இப்ப வெளிப்படையா சொல்லிட்டார்கள். இந்த ஆள் ஸ்டேட்மெண்ட்டோட விட உக்ரைன் வீரர்கள் நாள்தோறும் அடி வாங்கிட்டு இருந்தார்கள். இப்ப நிரந்தரமான அடி வாங்குறதுக்கு தயாராயிட்டார்கள் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இந்த பக்கம் இவ்வளவு கூத்தா, இது தாண்டி ரஷ்ய அதிபரோட ட்ரம்ப் பேசின விவகாரம் அப்படிங்கிறத இப்ப வெளிப்படையாவே சொல்லிட்டார்கள். எப்ப 90 நிமிஷம் நாங்க பேசினோம், நாங்க நல்லா தான் பேசிக்கிட்டோம். வெறும் உக்ரைன் மட்டும் கிடையாது, உக்ரைன் ஆகட்டும், டாலர் விவகாரங்களாகட்டும், AI விவகாரங்கள் போன்ற பல விஷயங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு ஒரு பெரும் குண்டை தூக்கி போட்டாரு. உக்ரைன் விவகாரம் மட்டும் பேசலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மற்ற விஷயங்கள்ல அமெரிக்கா, ரஷ்யா தங்களுக்கான மைலேஜ் பேச்சுவார்த்தை வந்துருச்சு, விட்டு கொடுத்து போவோம், அந்த சப்ஜெக்டுக்கே இந்த ரெண்டு பயல்கள்கிட்ட இடம் கிடையாது. அப்ப தங்களுக்கான மைலேஜை வலுவா எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டார்கள். அப்ப தனக்கான மைலேஜை ஒவ்வொருத்தனும் தனித்தனியா எடுக்கும்போது இவர்களுக்குள்ள தலைவலி ஏற்படுத்திக்காம இருக்கணும். டைரக்டா இப்ப உக்ரைன் தலைவலி அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு நேரடி தலைவலி. ஆனா சிரிய தலைவலி அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு நேரடி தலைவலிலாம் இல்லை. அந்த மாதிரியே நம்மளாம் விளையாண்டுக்குவோமே, இப்ப என்ன கெட்டு போச்சு அப்படிங்கிற மூடுக்கு அமெரிக்கா வந்துருச்சு. அதோட வெளிப்பாடு தான் உக்ரைன் விவகாரம் மட்டும் நாங்க பேசல, டாலருக்கு அகெயின்ஸ்ட், டாலர் அகெயின்ஸ்ட் கிடையாது, டாலர், AI போன்ற விவகாரங்கள், மாறி வரும் உலக சூழ்நிலை எல்லாத்தையும் பேசியிருக்கோம் போங்கடா அப்படின்ட்டாங்க. இது மட்டும்தான் அவர்கள் அப்படியே நடந்ததை ஒப்பிக்க போறார்களா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. அதே சமயம் சவுதி அரேபியால இருவரும் சந்திக்கிறதுக்கும் ஏற்பாடுகள் தீவிரமா ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. அப்ப சந்திக்கிற நேரம் அப்படிங்கிறது இங்க ஜெலன்ஸ்கிக்கு முடிவுரை நாள் குறிச்சாச்சுன்னே வச்சுக்கலாம். அதனால தான் ஜெலன்ஸ்கி தத்தக்கா புத்தக்கான்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிலாம் பேசிக்கிட்டே இருந்தாருன்னா இந்த ரெண்டு பயலுக சேர்ந்து செய்யறதுக்கு பதில் உக்ரைன் இராணுவமே ஜெலன்ஸ்கியை முடிச்சு விட்டுரும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் இவர் ஸ்டேட்மெண்ட்டு உக்ரைன் மக்கள்லாம் ஓடி ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டாங்க. இப்ப இருக்கிறது உக்ரைன் இராணுவ வீரர்கள் தான். அவனுங்களையும் ஒழிச்சு கட்டிட்டு தான் நான் பதவியை விட்டு இறங்குவேங்கிற மாதிரி எங்கிட்டும் போய் சத்தியம் பண்ணி வச்சிருக்காரோ என்னமோ, அந்த செயல் தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தாலும் உக்ரைன் வீரர்களும் பதிலுக்கு சம்பவம் செய்ய தயாராயிருவார்கள் அப்படின்னு பேசிக்கப்படுது. எது எப்படியோ சவுதி அரேபியால எவ்வளவோ மாற்றங்களுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு. எது உக்ரைன் யுத்தம் பேச்சுவார்த்தை மெயினான 2 ஹெவி வெயிட் டிக்கெட் உட்காந்து கையெழுத்து போடுற லெவலுக்கு விஷயம் போகும்போது இவர் இப்பதான் கிரவுண்ட்ல நின்று ரஷ்யாவை நோக்கி சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் கிரிம்லின் இந்த தாட்டி பெரிய சம்பவம் பண்ணிருச்சு. ஏறக்குறைய கத்தி எடுத்து ஜெலன்ஸ்கி கழுத்துல இறக்குன விஷயமா தான் கிரிம்லின் பண்ணியிருக்கு. இதுல இருந்து இவர் வெளிவருவாரா? சத்தியமா இவருக்கு பைத்தியம் தானே பிடிச்சிருக்கு. அடுத்த பைத்தியகரமான ஸ்டேட்மெண்ட்டை விரைவில் எதிர்பார்க்கலாம். ஆனா உக்ரைன் யுத்தம் முடிஞ்சிருச்சு, ஜெலன்ஸ்கி கதையும் முடிஞ்சிருச்சுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.